தேர்தல் நெருங்கிவிட்டது. முக்கியமான தேர்தல். பல துன்பங்கள், பல கஷ்டங்கள், துயரங்கள் பட்டு இருக்கிறோம். இந்த பாசிச பாஜக அரசால் என்னெல்லாம் துன்பங்கள். ஒற்றுமையாக இருந்த சகோதரத்தை மத ரீதியாக பிரித்து மனிதனாக வாழக்கூடிய மனிதர்களிடத்தில் மிருகத்தனத்தை உருவாக்கியது இந்த பாசிச சக்தி. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உங்களுடைய வாக்குகள் செலுத்த வேண்டும். ஏற்கனவே செய்த தப்பை மீண்டும் செய்திடக்கூடாது. ஏனென்று சொன்னால் என்னென்ன துன்பங்கள் பட்டும் சொந்த பணத்தை எடுக்க முடியாத ஒரு அவல நிலை வந்ததா இல்லையா? அப்படி இருந்தும் மீண்டும் இந்த பாசிச சக்தி வந்தது. மாட்டின் பெயரால், உணவின் பெயரால், உடையின் பெயரால் இப்படி பல கட்ட சோதனைகள் இந்த ஆளக்கூடிய அரசு மக்களுக்காக ஒன்றுமே பண்ணலை, ஜனநாயக ரீதியாக பண்ணலை. ஒரு ஆட்சினா எப்படிங்க இருக்க வேண்டும்? அனைத்து மக்களுக்கும், அனைத்து சமூகங்களுக்கும், அனைத்து சமுதாயத்துக்கும் சரியான முறையில் தீர்ப்பு அளிக்கக்கூடியதுதான் ஆட்சி. நான் ஒரு சாராருக்கு மட்டும் இருப்பேன்னு சொன்னால் அது ஜனநாயக ஆட்சி அல்ல. தமிழகத்தில் மாநிலத்தில் உரிமைகள் பறிக்கப்பட்டது, இஸ்லாமியர்கள் உரிமைகள் பறிக்கப்பட்டது. ஹிஜாப் அணியாதே, மாட்டு இறைச்சி சாப்பிடாதே, தொப்பி போடாதே, பள்ளிவாசலில் வணக்கம் வழிபாடு பண்ணாதே, பாங்கு ஓசை கொடுக்காதே இப்படின்னு சொல்லி ஏராளமான துன்பங்கள் இஸ்லாமியர்கள் மீது திணிக்கப்பட்டது. CAA, குடியுரிமை திருத்த சட்டம், படிக்காதே, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் இந்த பாசிச ஆட்சி. பெரும்பாலும் மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏன் நீங்கள் பிஜேபி எதிர்க்கிறீங்க, ஏன் வந்து பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொன்னால் எதுக்கு எதிர்க்கிறோம்? இதுதான் காரணம். ஏழை எளியர்களுக்கான ஆட்சி இது இல்லை, அரசு இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இப்படி ஆளுங்களை மனிதர்களிடத்தில் மனிதர்களை போய் விஷத்தை கக்கக்கூடிய ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, உணவு ரீதியாக, உடை ரீதியாக மக்களை பிரிக்கிறது. அதனால தான் பிஜேபி எதிர்க்கிறோம். அதனால தான் பிஜேபி வேண்டாம் என்று சொல்கிறோம். ஒற்றுமையாக இருந்த நாட்டை பிரித்து சின்னாம்பின்னாம் ஆக்கி மனிதரிடத்தில் விஷத்தை கக்கி மனிதரிடத்தில் மோட விட்டு உணவின் பெயரால், மாட்டு இறைச்சியின் பெயரால் மோத விட்டு கூட இந்த ஆட்சி தான் வேண்டாம் என்று சொல்கிறோம். அதனால தான் எதிர்க்கிறோம். அன்பான வாக்காளர் பெருமக்களே, தேர்தல் நெருங்கிவிட்டது. தேர்தலில் மறந்துடாதீங்க. எப்படியெல்லாம் சுவிட்ச் போட்டு வருவாங்க, இரட்டை லைன் வருவாங்க, வேற கூட்டணி வருவாங்க, எதையும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய இலக்கு என்னவா இருக்கணும் என்று சொன்னால் ஒரே இலக்கு தான். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய, திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு நம்மளுடைய வாக்குகள் செலுத்த வேண்டும். அதை தவிர பிஜேபி செய்த அனைத்தும் உங்களுக்கு நல்லா தெரியும், சொல்ல தேவையில்லை. மணிப்பூரில் நடந்த கலவரம், பேட்டி பச்சாவ் எங்கே பேட்டி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது இந்த நாட்டில். பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த தேசத்தில் இடம் இருக்கிற நிலைமைக்கு வந்துவிட்டது. ஒன்றுமில்லை. ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்தியா வந்து ஒதுக்கப்பட்டது. அந்த மாதிரி ஒரு நிலைமை, அவல நிலைமை. ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும்? அனைத்து மக்களோட ஒத்துமை, அவர்களுடைய பிரச்சனை செவிசாய்த்து கேட்க வேண்டும். ஒரு சாரார் மட்டும் கேட்டு மறு சாரார் சண்டையிடுவதும் கூச்சலிடுவதும் இது பண்ணுவதும் இது போல ஒரு கேலி கூத்தாக இன்னைக்கு வந்து ஆகிவிட்டது. அது மட்டுமா, ஒரு நாட்டோட பிரதமர் எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் தலையிடுகிறார் என்று பாருங்கள். தீவிரவாதத்தை போதிக்கிறது முஸ்லீம்கள் போதிக்கிறார்கள், தீவிரவாதத்தை செய்கிறார் இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லி படத்தை வெளியிடுகிறான். இஸ்லாமியர்கள் என்ற தீவிரவாதி என்ற ஒரு படம் எடுக்கப்படுது காஷ்மீர் ஃபைல், அதை ஆதரிக்கிறார்கள். அதுக்கு அரசு முன்னுரிமை, அதுக்கு மானியம். இதெல்லாம் ஒரு அரசு செய்யக்கூடிய, இதற்காக தான் பிஜேபி எதிர்க்கிறோம். கேரளா ஃபைல் என்ற ஒரு படம் எடுக்கிறது, அதுக்கு மானியம், அதற்கு முன்னுரிமை, அதை ப்ரொமோட் பண்ணுகிறார் யாரு? இதை ஆளக்கூடிய இந்த பிஜேபி. அதனால தான் எதிர்க்கிறோம். ஏன் ஒரு தீவிரவாதிக்கு ஒரு மதம் இருக்கிறதா? இன்னார் மதத்தை தான் செய்கிறாங்கன்னு சொல்லி இருக்கிறதா? தீவிரவாதி தீவிரவாதியை பார்க்க வேண்டும். ஒரு மதத்தை வைத்து, மக்களை வைத்து மூன்றாம் குடிமக்கனாக இஸ்லாமியர்களை பார்க்கிறாங்க. இந்த நாட்டுக்காக, இந்த தேசத்துக்காக தன்னுடைய உயிரையும் உடலையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் தியாகம் செய்தவர்கள், கல்வி தியாகம் செய்தவர்கள், உயிரை தியாகம் செய்தவர்கள், பொருளாதாரத்தை தியாகம் அள்ளி அள்ளி கொடுத்தவர். அந்த சமுதாயத்துக்கு இவர் செய்யக்கூடிய வேலையை பட்டம் என்ன, கொடுத்த அவார்டு என்ன? தீவிரவாதிகள். அதற்காக தான் எதிர்க்கிறோம்.
முத்தலாக் சட்டம் நம்மளுடைய இஸ்லாமியர்களுடைய சட்டம், எங்களுடைய குரான் என்ன சொல்கிறது, எங்களுடைய நபிகள் நாயகம் என்ன சொல்கிறது, அதில் மூக்கில் நுழைத்து இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அதுக்காக தான் எதிர்க்கிறோம். எதற்கு எதிர்க்கிறோம்? இதற்காக தான் எதிர்க்கிறோம். அதனால் தான் பிஜேபி வேண்டாம் என்றது. ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் இல்லை. ஜனநாயகம் இல்லாமல் எப்படி மன்னர் ஆட்சி போல, ஹிட்லர் ஆட்சி போல இது கொண்டு போகிறார். அதுக்கு தான் வேண்டாம் என்றோம். இன்னும் எத்தனை சொல்ல வேண்டும்? இது மட்டுமா? ஒரே நாடு ஒரே தேசம் வர வேண்டுமா? சாத்தியமா? பல மொழி, பல கொள்கை, பல தேசமாக பிரிக்கக்கூடிய இந்தியாவை ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல். இனி தேர்தலே இல்லை. இனி நம்ம நினைச்சாலும் ஓட்டு போட முடியாது என்ற அளவுக்கு பெரிய பெரிய ஆளுங்க பேசுறாங்க. அதனால தான் பிஜேபி வேணாம். ஜனநாயகத்தை பற்றி பேசவில்லை. பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், அதை பற்றி வாய் திறக்க முடியவில்லை. விலைவாசி சொல்லவே தேவையில்லை. அன்னைக்கு இருந்த சிலிண்டர் விலை என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலிண்டர் விலை என்ன? 1200 ரூபா, 1100 ரூபா. பெட்ரோல் விலை என்ன? 105 ரூபா. 75, 72 இருந்தது, 105 ஆயிடுச்சு. இப்படி வந்து விலைவாசிகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கல்வி இல்லை, நீட்டு போட்டு திணி, ஹிந்தி திணி, இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் மீது திணிப்பு, உணவு திணிப்பு, உடை திணிப்பு, பொருளாதாரம் திணிப்பு, கல்வி மறுப்பு, இப்படி ஏராளமான மறுப்புகளுக்காக தான் பிஜேபியை வேணானுகின்றோம். எல்லாம் கண்ணை திறந்து சிந்திங்க. பணத்துக்காக, பதவிக்காக அவன் காலை போய் நக்கிறீர்களே பிஜேபி உள்ளவர்கள், இஸ்லாமியர்கள் என்ற போர்வையில் போய் ஓட்டை பிரித்து, மனிதர்களை பிரித்து ஆளுகிறார். இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஆக உங்களுடைய ஓட்டுகளை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு உங்களுடைய கூட்டணியை இடுங்கள். நம்முடைய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக நம்ம ஊர் சார்ந்தவர்கள்லாம் பானை சின்னத்தில் திருமாவளவன் நிற்கக்கூடிய இந்த பானை சின்னத்தில் நீங்கள் ஓட்டு போடுங்க. அது மட்டுமா? எவ்வளோ அவலங்கள்ங்க, எவ்வளோ அவலம். ஏன் பிஜேபி ஆதரிக்கிறீங்க? என்ன செய்தது சொல்ல முடியுமா? மக்களுக்காக என்ன செய்தது? ஏழை ஏழைகளுக்கு என்ன செய்தது? எத்தனை வேலை இல்லை, கல்வி இல்லை, வேலை இல்லாமல் எவ்வளோ திண்டாட்டம். இத்தனை ஆயிரம் வேலை கொடுப்பேன், அத்தனை ஆயிரம் வேலை கொடுப்பேன்னாங்களே, எங்கே இருக்கு வேலை? இருக்கா? இல்லை. பண மதிப்பீடு, ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும், தயிர் மோர் உணவு, பேனா ஏதக்கூடிய பேனா புக்குக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி போட்டு விலைவாசி. விவசாயிகள் கண்டுக்காம ஒரு ஆட்சின்னு சொன்னால் இந்த பிஜேபியுடைய ஆட்சி தான். அதற்காக தான் பிஜேபி. விவசாயி இன்னைக்கு நடு ரோட்டில் நின்று அவ்வளோ நிலை, கண்டுக்க ஆள் இல்லை. அவ்வளோ ஒரு லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்னைக்கு ரோட்டில் நிற்கிறாங்க. அவளை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. இவர்கள் எங்கே போகிறாங்க? பட நடிகர்கள் பின்னாடி போகிறாங்களா இல்லையா? அதனால தான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, 300 கோடி 500 கோடின்னு சொல்லி சிலையை வைத்து கோயிலை திறந்து இதை தான் இவருடைய வேலை இருக்க தவிர மக்கள் எப்படினாலும் போவோம். எங்கே இன்னைக்கு ராமர் கோயில் கட்டினார்கள், அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு அவ்வளோ நிலை. அந்த மக்களை விட்டு விரண்டு ஓடுங்க. இங்கே பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள் வருகிறது, ஒதுங்கி போங்க. இங்கே விட்டு துரத்தப்படுகிறார்கள். கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய இது கூட மனிதர்களுக்கு இல்லை. அதான் எங்களுடைய அவல நிலை. அதனால தான் இந்த பிஜேபி வேணான்னு. ஏன் பிஜேபி வேணான்றோம்? யார் யார் இந்த பிஜேபி சேர்ந்தவங்க அன்னக்கை நுண்ணக்கை எல்லாமே சேர்ந்திருக்கு. சமுதாயத்துடைய அக்கறை இல்லாமல் ஒரு புயல் பாதிக்கப்படுது ஒரு மாநிலத்தில், மானியம் கேட்குறேன் இல்லைன்றீங்க. அப்போ எதுக்குங்க இந்த அரசு, மத்திய அரசு? அப்போ இவங்களை இதெல்லாம் கவலை இல்லை. அன்னைக்கெல்லாம் வாய் திறக்காதவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து புதுசாக குச்சிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க இந்த கட்சிக்காக. இதெல்லாம் பச்சோந்திகள். படத்தில் நடக்கிற திடீர் திடீர்னு குச்சி வந்து என்ன பண்ணுறாங்க இன்னைக்கு? இன்னைக்கு வந்து கூட்டணியில் இல்லை, பாஜக ஆதரிக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு சிஏ ஒரு சட்டம் வந்ததுன்னு சொன்னால் யாரால? அதிமுகல தான். எப்படியாவது மறைமுகமாவது வந்து பூந்து பிஜேபி வர வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து என்ன செய்கிறார்கள்? ஓட்டை பிரிக்கக்கூடிய வேலையை பார்த்து திமுகவை கவுக்க வேண்டும் என்ற ஒரு வேலையில் ஈடுகொண்டிருக்கிறார். அந்த வாய்ப்பு ஒருபோதும் தமிழகத்தில் நடக்காது என்று தமிழக மக்கள் சரியான முறையில் வாக்களித்து இவர்கள் வந்த வழியே துரத்தி அடிக்க வேண்டும். எந்த வழியில் குறுக்கு வழியில் வந்தார்களோ அதே வழி ஓடு.
இது பெரியார் பூமி, பகுத்தறிவு உள்ளவர்கள் வாழக்கூடிய பூமி அப்படின்னு தமிழக மக்கள் காட்ட வேண்டும். அதற்காக தான் இந்த பிஜேபி இங்கே ஓட்டு செல்லாது. பிஜேபி அதுக்காக தான் எதிர்க்கிறோம். கொஞ்சமா நஞ்சமா ஒரு ஆட்டெரிச்சு வச்சதுனால வீட்டை பூந்து அடிச்சு கொலை செய்தீர்களே, இதெல்லாம் மறக்க முடியுமா? முத்தாலக் சட்டத்தை மறக்க முடியுமா? ஹிஜாப் போட்டதுக்காக பெண்கள் படிக்க விடாமல் காலேஜுக்கு போட தடுத்தீங்களே, இதை வந்து மறுக்க முடியுமா? இதற்காக தான் பிஜேபி எதிர்க்கிறோம். எந்த ஒரு இதுக்கும் கிடையாதுப்பா. நாங்கள் ஜனநாயக நாட்டில் வாழும் ஜனநாயக மக்களாக இருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் அனைத்தும் வந்து அனைவருக்கும் சமம். கருத்துரிமை, பேச்சுரிமை அனைவருக்கும் சமம். ஆனால் இங்கே கருத்துரிமை கிடையாது. நீ பேசாதே, நீ தான் பேசணும், அவன் பேசினா என்ன? நாடு ஒரே நாடு, ஒரு இந்து நாடாக மாற்ற வேண்டும். இதுதான் உங்களுக்கு எப்படி இந்து நாடாக மாறும்? இது இந்து நாடாக இருந்ததா? என்னைக்காவது இருந்ததா? இதற்காக இவர்கள் பாடுபடுகிறார்கள். அதற்காக தான் நான் ஏன் என்று சொன்னால், இங்கே கிறித்துவன், முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள் அனைவருக்கும் சொந்தமான நாடு இந்த நாடு. அப்படிப்பட்ட நாட்டை இந்து நாடாக அறிவிப்பேன் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சொல்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட அவல நிலை? எது வேணும்? அண்ணன் தம்பி மாமன் மச்சனாக பழகி இருந்த எங்களை பிரித்து ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, உடை ரீதியாக பிரித்து சூழ்ச்சியாளர் செய்கிறார்களே, இவர்கள் தேவையா? அதற்காக தான் எதிர்க்கிறோம். அன்பான வாக்கான மக்களே, இருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் 19 உங்களுடைய வாக்குகளை சரியான முறையில் வாக்குகளை செலுத்தி இந்த பாசிச அரசை துரத்த வேண்டும். இனி இந்த பாசாங்கு செல்லாது. யார் யாரெல்லாம் இந்த பச்சோந்திகள் நடுவில் பூந்து இன்னைக்கு வந்து ஓட்டை பிரிக்கக்கூடிய சூழ்ச்சி செய்கிறார்களோ அவர்கள் மூஞ்சிலெல்லாம் மைய தடவி இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் ஜனநாயக வெல்லும். ஆனால் இந்த தருணம் நம் ஜனநாயகத்தை உருவாக்கவில்லை என்று சொன்னால் இனி வாழ்நாள் முழுவதும் இதே போல தான் வீடியோ மூலமாகவும் ரோட்லையும் தெருவில் நின்று என்ன பண்ணணும், கத்தி கொண்டு இருக்கணும். ஆகையால இதெல்லாம் இந்த பிஜேபி அரசு வந்து என்னென்ன செய்தது, ஏன் இது தேவை, ஏன் தேவையில்லை என்பது முடிவு செய்து சரியான முடிவில் உங்கள் வாக்குகளை செலுத்தி இந்தியா கூட்டணிக்கு வெற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.